இங்க வாங்க, நான் இங்க வீடு கட்டியிருக்கோம். நான் சூப்பரான வீடு இருக்கோம், வாங்க காட்டுறேன்.
Let's go, man.
அங்கதான் வீடு. இது
நாங்கள் இன்னும் முடிக்கவே இல்லை.
இது போகும் காரம் இதுதான் வேணும், இதான் வேணும்.
பெயிண்ட் அடிக்கணும், இது அடிக்கணும், அதை அடிக்கணும்.
ஐராவத்தை இங்க பாருங்க, பார்த்தீங்களா?
ஒரு ஸ்டார்.
என்ன இரான் இங்க பண்ணுறா அம்மா என்ன அதாம்மா எதான் இது ஹவுஸ் பார்ட்டி.
ஹவுஸ் பார்ட்டி எப்படி இருக்கு தமிழ்ல சொல்லுங்க.
ஹவுஸ் பார்ட்டி இவர் தமிழ்ல சொல்லுங்க.
இது தமிழ்.
பார்க்கிங் பண்றது
ரெண்டு பார்க்கிங் இருக்கு மொத்தம்.
இங்க
இங்க பார்க்கிங், அடுத்த பார்க்கிங் இங்க இருக்கு.
இன்னொன்று பார்க்கிங் காலையில் இங்கே காரை கதவை திறந்து மாடிக்கு போய் இப்படி கீழே வந்து அங்கே போய் சமையல் பண்ணிட்டு இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே கமெண்ட்டும் சேர்த்து பண்ணுங்க.